கதிர்வேல் முருகன் கழல் பெற்று உய்வாய் மனனே ஒழிவாய் ஒழிவாய். மெய் வாய் விழி நாசியொடும் செவியாம் ஐவாய் வழி செல்லும் அவாவினையே என்பதாக பாடல் அமைகிறது. தொடர்ந்து நாம் பதவுரையை சிந்திப்போம். மனமே ஏ மனமே, மெய் உடம்பு, வாய் வாய், விழி கண், நாசி மூக்கு, செவியாம் காது ஆகிய ஐவாய் வழி செல்லும் அவாவினையே, ஐம்பொறிகளின் வழியே செல்லும் ஆசைகளை ஒழிவாய் ஒழிவாய், முற்றிலும் விடுவாய் விடுவாய். அதனால் கைவாய் கதிர்வேல் திருக்கரத்தில் ஒளி பெற்ற வேலாயுதத்தை உடைய முருகன் கடல் பெற்று முருகப்பெருமானுடைய திருவடியை பெற்று உய்வாய் உய்தி பெறுவாயாக என்று பொருளமைகிறது. ஏ மனமே.